சூரியன் தோன்ற இடம்லாம் நம்ம ராஜ்யம்தான். ஆனா ஒரு அரசனோட ஆட்சி காலம் அந்த சூரியன் மாதிரியே உதிக்கும் மறையும். ஒரு நாள் என்னோட ஆட்சியில மறையிற இதே சூரியன் புது அரசனான உன்னோட ஆட்சியில உதயமாகும்.
வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ponniyin selvan கதையில வர்ற வந்தியத்தேவன் கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒரு கேரக்டரை பத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ponniyin selvan சோழ வரலாறு இருக்குல்ல, இதை அப்படியே கொஞ்சமா எடுத்து அதுல கற்பனை அதிகமா கலந்து இறுதியா உருவாக்கப்பட்ட ஒரு கதை தான் ponniyin selvan. கல்கி அவர்களால் உருவாக்கப்பட்டிருந்த கதை இது. இந்த கதையை படமா பண்ணணும்ட்டு பல திரை ஜாம்பவான்களும் ட்ரை பண்ணாங்க, ஆனா முடியல. கடைசியில அதை அச்சீவ் பண்ணிருக்கவர் தான் டிரெக்டர் மணிரத்னம் சார். இந்த கதை இப்ப படமா வரப்போறது சார்ந்து நமக்கு எல்லாருக்கும் பெரிய எதிர்பார்ப்பு. நாம கதை படிக்கிறப்ப ஒவ்வொரு கேரக்டரும் இப்படிதான் இருக்கும், இப்படிதான் பிஹேவ் பண்ண நினைச்சிருப்போம், இந்த உடையை அணிஞ்சிருப்பாங்க அது இதுன்னு. ஆனா படத்துல இது எப்படி காட்ட போறாங்க, நம்மளோட உள கற்பனைகளை இந்த ஸ்கிரீன்ல டைரக்டர் எப்படி பிரசன்ட் பண்ண போறாரு, அது நம்மளோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ற மாதிரி இருக்குமா, அது இதுன்னு பல எதிர்பார்ப்பு நம்ம மனசுல இருந்துகிட்டு இருக்கு. இந்த எதிர்பார்ப்பை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி வந்தியத்தேவன் அப்படின்ற கேரக்டர் இருக்குல்ல, இதை எப்படி மணி சார் ஸ்கிரீன்ல கொண்டு வர போறாரு அப்படின்ற இன்னொரு பெரிய எதிர்பார்ப்பு மேலே எழுந்து நின்றுகிட்டு இருக்கு. வல்லவரையன் வந்தியத்தேவன். இந்த ponniyin selvan அப்படின்றது அருள்மொழிவர்மன் இருக்கார் பாத்தீங்களா, ராஜராஜ சோழன், இவரை குறிக்கிறது தான் அந்த ponniyin selvan. It means Ponni நதி தந்த செல்வன் சொல்லுவாங்க. ஆனா இந்த ponniyin selvan கதையோட ரியல் ஹீரோ ராஜராஜ சோழன் கிடையாது, வந்தியத்தேவன் தான். இந்த வந்தியத்தேவன் உண்மையிலேயே சோழ பேரரசு காலத்துல வாழ்ந்தாரான்னு கேட்டீங்கன்னா எஸ், வாழ்ந்தாரு, உண்மைதான். ஆனா நான் முதல்ல சொல்லிட்டேன், ponniyin selvan கதையில வர்ற எல்லா நிகழ்வுகளும் வரலாற்று நிகழ்வுகள் அப்படியே நடந்தது கிடையாது, கற்பனைகள் ஹெவியா இருக்கும். ஸோ உண்மை வேற, கதையில புனையப்பட்டிருக்கிறது வேற, இதை புரிஞ்சுக்குங்க. ஏன் சொல்றேன்னா, வந்தியத்தேவனை இந்த கதையோட நாயகனா காண்பிச்சிருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் பிளே பாய் டச்சில் கொடுத்துருப்பாங்க. அதாவது பொண்ணுங்களை பார்த்தாலே வந்தியத்தேவன் பயங்கரமா போய் வாலண்டியரா பேசுவாப்ல, அந்த அளவுக்கு கொஞ்சம் வழியிற நாயகனா தான் சொல்லியிருப்பாங்க இந்த கதையில. ஸோ இதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு உண்மையான வந்தியத்தேவன் இப்படிதான் இருந்திருப்பாருன்னு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் இந்த ஒரு டிஸ்க்ளைமரை இப்பயே கொடுத்துட்றேன். இப்போ இந்த ponniyin selvan கதையில இருக்கிற வந்தியத்தேவன் கேரக்டர் இருக்குல்ல, அதை பத்தி ஒண்ணு ஒன்னா சொல்ற மக்களே.
வாணர் குல இளவரசன் தான் வந்தியத்தேவன். அது மட்டும் இல்ல, ஒரு நல்ல ஒற்றன், ஒரு நல்ல சேனை தலைவன். வீரத்துல ஒரு பேர் போன குலம்னு பாத்தீங்கன்னா வாணர் குலம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட குலத்தை சேர்ந்த முக்கியமான இளவரசன் தான் இந்த வல்லவரையன் வந்தியத்தேவன். இந்த வல்லத்தை ஆண்டதாலேயே இவங்களுக்கு வல்லத்து அரசர்கள் அப்படின்ற பெயர் கிடைச்சதுங்க. வீரம் மிகுந்த வம்சத்தினர்னு ஒவ்வொரு பேரரசும் போற்றும் வகையில ரொம்ப மேல வீரத்துல இருந்தவங்க தான் இந்த குறிப்பிட்ட வாணர் குலத்தை சேர்ந்த வல்லத்து அரசர்கள். இவங்க கிட்ட என்ன சிறப்பம்சம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரச்சனையில சிக்குவாங்க, பெரிய பிரச்சனையா இருக்கும், நாமளா பார்த்து அந்த பிரச்சனையை கண்டு ஓடுவோம். ஆனா இவங்க அந்த பிரச்சனையை முத தடவையா ஃபேஸ் பண்ணாலும் அதுல இருந்து லாபகமா வெளியேறி வெற்றி காண்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு குணாதிசயம் இந்த குலத்துல பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறதா தான் இந்த குறிப்பிட்ட கேரக்டரைசேஷனோட பேஸ்மெண்டே போடப்பட்டிருக்கும். ஸோ இப்பேற்பட்ட திறமையிலிருந்து வர்ற ஒருத்தர் தான் வந்தியத்தேவன். இந்த ponniyin selvan அப்படின்ற கதை கரெக்டா பயணிச்சுட்டு போறதுக்கு ஒரு பிரதான கருவியே வந்தியத்தேவன் தான். இவர் ஒரு சில பகுதிகளுக்கு போவாப்புல, அங்கிருந்து தான் கதை கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துகிட்டு போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கதையை தாங்கி பிடிக்கிறது ஆதித்த கரிகாலனோ அருண்மொழிவர்மனோ யாரும் கிடையாது, வந்தியத்தேவன் தான். வந்தியத்தேவனோட இன்ட்ரோ பார்த்துட்டீங்க. இப்பதான் இந்த கதையில வந்தியத்தேவன் எப்படி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கதை எப்படி கூடயே டிராவல் பண்ணுது, இதை பத்தி ஃபுல்லா பார்க்க போறீங்க. நம்ம விக்ரம் சார் தான் அந்த ponniyin selvan படத்துல ஆதித்த கரிகாலன்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. நம்ம கார்த்தி சார் தான் இந்த படத்துல வந்தியத்தேவன் கேரக்டர் எடுத்து பண்ணிருக்காப்புல. ஆக்சுவலா சின்ன பேசிக் மட்டும் சொல்லிடுறேன். சுந்தர சோழன் ஒருத்தர் இருக்காருங்க. இவருக்கு மொத்தம் மூன்று குழந்தைங்க. அதுல மொதல் குழந்தை தான் ஆதித்த கரிகாலன், ரெண்டாவது குழந்தை குந்தவை, மூன்றாவதா பிறந்தவர் தான் அருள்மொழிவர்மன் என்கிற ராஜராஜ சோழன். இந்த ஃபேமிலி ட்ரீயை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க, அப்பதான் கதை உங்களுக்கு புரியும். இப்ப கதைக்குள்ள போலாம். நம்ம வந்தியத்தேவன் இருக்கார்லங்க, இவர்கிட்ட காஞ்சியில நம்ம இளவரசர் ஆதித்த கரிகாலன் என்ன பண்றாப்புல, ரெண்டு ஓலையை கொடுத்து அனுப்புறாரு. இதுல ஒரு ஓலையை தஞ்சையில இருக்கிற இவரோட அப்பா ஆதித்த கரிகாலனோட அப்பா சுந்தர சோழர் இருக்கார்ல, அவர்கிட்ட கொடு அப்படின்றாரு. இன்னொரு ஓலைய பழையாறையில இருக்கிற தன்னோட சகோதரி குந்தவை கிட்ட கொடுன்ட்டு இந்த ரெண்டாவது ஓலையை கொடுக்குறாப்புல. சோ வந்தியத்தேவன் கையில மொத்தம் ரெண்டு ஓலை. இந்த ரெண்டு ஓலைகளையும் நாம எப்படியாவது குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்தியத்தேவனோட பயணமே ஆரம்பிக்கும். இந்த பயணம் ஆரம்பிக்கிற இடம் தான் ponniyin selvan கதை ஆரம்பிக்கிற இடம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? வீர நாராயண ஏரிக்கரை இருக்குல்ல, இங்க இருந்து தான் வந்தியத்தேவனோட பயணம் இனிதே ஆரம்பமாகும். இவர் அப்படியே போறாப்புலங்க. கதையை நீங்க பெருசாலாம் அஞ்சு புக் வரைக்கும் படிக்க முடியாது, நான் ஷார்ட்டா சொல்லிட்டேன் எல்லாத்தையும். நம்ம ஆள் அப்படியே ரெண்டு ஓலையும் கையில எடுத்துட்டு போறாப்புல. போற வழியில சம்புவரையர் அரண்மனைக்கு போறாப்புல. அந்த அரண்மனைக்குள்ள இவர் அனுமதிக்கப்பட்டதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா அவரோட நண்பன் கந்தமாறன் தான். இவரை வச்சுதான் உள்ள போவாப்புல. போனவர் அங்க நடக்கிற ஒரு ரகசிய சந்திப்பை அப்படி ஒற்றன் தானே இவர் நம்மாலு அப்படி ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் ஆழ்வார்க்கடியான் நம்பிட்டு இன்னொரு கேரக்டர் பாத்துக்கிட்டு இருக்கோம். மதுராந்தகரை அரியணை ஏற வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய முடிவு எடுத்து இந்த ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துல பேசிக்கிட்டு இருப்பாங்க. பழுவேட்டரையர் தலைமையில இந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும். நம்ம வந்தியத்தேவனுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் பாத்தீங்கன்னா பழுவேட்டரையர் தான். வீரத்துலனா அவர் தான்ப்பா கெத்துன்னு வந்தியத்தேவன் ஒவ்வொரு வாட்டி மெச்சு புகழ்ந்துகிட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு நம்ம பழுவேட்டரையருக்கு வந்தியத்தேவன் ஃபேன். ஸோ அங்க என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாரு. அரசியல் சூழ்ச்சிகள் என்னென்னவோ அதுக்கப்புறம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவர் இருந்த அதே இடத்துல பாத்தீங்கன்னா அனிருத்த பிரம்மராயரோட ஒற்றனான ஆழ்வார்க்கடியான் நம்பி இருப்பாப்ல. ரெண்டு பேரும் ரெண்டு டாஸ்க்கு. ஆழ்வார்க்கடியான் நம்பி ஒருத்தருக்கு தகவல் சேகரிக்கிறதுக்காக இங்க வந்திருக்காப்ல ஒற்றனா. இன்னொரு பக்கம் வந்தியத்தேவன் அந்த ரெண்டு ஓலையை கொடுக்கறது முயற்சியா வந்திருக்காரு. அப்ப இந்த விஷயம் நடக்கிறத பார்த்திருக்காரு. பழுவேட்டரையரோட மனைவி நந்தினி, அந்த கேரக்டர்ல ஐஸ்வர்யா ராய் நடிச்சிருக்காங்க படத்துல. இந்த நந்தினி, ஆழ்வார்க்கடியான் இவங்க ரெண்டு பேர் சார்ந்த உதவிகள் வந்தியத்தேவனுக்கு கதையில அங்கங்க கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பனை மர முத்திரை பதித்த ஒரு மோதிரம், அதுதான் அந்த கதையில மெயினான ஒரு ரோலை பிளே பண்ணிட்டு இருக்கும். உயிருள்ள கேரக்டர்ஸ் ரோலை பிளே பண்ணதை விடுங்க, உயிரற்ற ஒரு சில திங்ஸும் இந்த கதையை பொறுத்தவரைக்கும் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த பனை முத்திரை பதித்த மோதிரம். இந்த மோதிரத்தை அங்கிருந்து வாங்கிக்கிட்டு தான் தஞ்சை அரண்மனை இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள நுழையிறது ரொம்ப கஷ்டம். அதுக்குள்ளே நுழைவார் வந்தியத்தேவன். இந்த மோதிரத்தை காண்பிச்சதால மட்டும்தான் உள்ள இவரை விட்டுருப்பாங்க. இவர் ஏன்ப்பா தஞ்சை அரண்மனைக்கு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதாங்க சுந்தர சோழர் இருக்காரு. அதாவது ஆதித்த கரிகாலனோட அப்பா. ஏன்னா ஆதித்த கரிகாலன் ரெண்டு ஓலை கொடுத்தாருன்னு சொன்னேன். அதுல முதல் ஓலை சுந்தர சோழருக்கு தான் போய் சேரணும். அதனால வந்தியத்தேவன் அந்த தஞ்சை அரண்மனைக்கு போயிருக்காரு. போனவர் சுந்தர சோழரை சந்திச்சு அந்த ஓலையை கொடுத்துட்டாப்புல. இப்ப வந்தியத்தேவனோட செகண்ட் டாஸ்க் பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஓலையை குந்தவை கிட்ட கொடுக்கணும். ஒரு வழியா அங்கங்க அடிச்சு பிடிச்சி குந்தவையை பார்த்துட்டாப்புல. அவங்க கிட்ட ஓலையை கொடுத்துறாரு. குந்தவை கேரக்டர் பண்ணிருக்கிறது படத்துல பாத்தீங்கன்னா த்ரிஷா. அப்பா இளவரசர் ஆதித்த கரிகாலன் நம்ம கிட்ட என்ன விஷயத்த பணிச்சாரோ நம்ம அதை செஞ்சுட்டோம். இதுக்கப்புறம் அவ்வளவுதான், அடுத்த வேலையை பார்க்கலான்னு ஒரு நினைச்சிட்டு இருந்த நேரத்துலதான் குந்தவை ஒரு டாஸ்கை கொடுப்பாங்க. இது போல இலங்கையில என்னோட தம்பி அருண்மொழிவர்மன் இருக்கான், நீ அவனை போயிட்டு பார்க்கணும், அவன்கிட்ட செய்தி சொல்லணுன்ற மாதிரி இவங்க ஒரு டாஸ்கை புதுசா கொடுக்கவே நம்ம வந்தியத்தேவன் நோன்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அரச கட்டளை செஞ்சுதான் ஆகணும். இவர் கிளம்பி இலங்கைக்கு பயணப்படுறாருங்க. கோடியக்கரை வழியாதான் வந்தியத்தேவன் பயணம் பண்ற மாதிரி கதையில காட்டப்பட்டிருக்கும். அந்த நேரத்துல வர்ற ஒரு கேரக்டர் தான் பூங்குழலி அப்படின்ற ஒரு படகோட்டி பெண் கேரக்டர். இந்த பெண்ணோட உதவியால தான் இலங்கையை சென்றடைவாரு நம்ம வந்தியத்தேவன். வந்தியத்தேவன் அங்க போறதுக்கு என்ன காரணம்? அருண்மொழிவர்மனை சந்திக்கணும்ன்றதான். ஆனா அருண்மொழிவர்மன் யார் வந்தாலும் சந்திச்சிருவாரா? இல்லையே. சோ அங்க ஒரு கனெக்டிங் பிரிட்ஜ் ஒன்று தேவையில்ல. அப்படி யார் இருந்தான்னு பாத்தீங்கன்னா அவர் தான் ஆழ்வார்க்கடியான் நம்பி. நம்பியோட உதவியால தான் அருண்மொழிவர்மனை நம்ம வந்தியத்தேவன் சந்திப்பாப்புல. அதுக்கப்புறம் தான் கதையோட்டம் அப்படியே வேகம் பிடிக்கும். அருண்மொழிவர்மனும் வந்தியத்தேவனும் இலங்கையிலிருந்து கிளம்புவாங்க. இவங்க கிளம்பி வர அந்த நேரத்துல தான் அவங்களோட படகு மிகப்பெரிய புயல்ல சிக்கும். இந்த சீக்வன்ஸ்ல நீங்க ட்ரெய்லர்ல பாத்துருப்பீங்க நம்புறேன். ஒரு வழியா வந்தியத்தேவன் வந்த டாஸ்கை முடிக்கிறது மட்டும் இல்லாம அருண்மொழிவர்மனுக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனை ஏற்படும், அதுக்கும் கூட நின்று உதவி பண்ணுவாரு பூங்குழலி. இப்படி சேர்த்து எல்லாரையுமே பாதுகாக்கிற வேலையவும் வந்தியத்தேவன் பண்ணியிருப்பாரு. இப்ப புரிஞ்சிருக்கும் இந்த ponniyin selvan கதையில எதுக்காக வந்தியத்தேவனை ஹீரோன்னு சொன்னானு. இங்க நடந்த எல்லா விஷயங்களையும், புயல் வந்தது, இவங்க சிக்கினது, காப்பாத்துனது, அது இதுன்னு பலதரப்பட்ட விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்களையும் பழையாறைக்கு போயிட்டு குந்தவை கிட்ட நம்ம வந்தியத்தேவன் சொல்றாருங்க. அங்கிருந்து கிளம்பி போனவர் எல்லா டாஸ்கையும் முடிச்சுட்டு திரும்ப குந்தவை கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காப்புல. இதுக்கு பிற்பாடுதான் கடம்பூர் அரண்மனைக்கு ஆதித்த கரிகாலன் போக போறாரு அப்படின்ற ஒரு செய்தி வெளியே வருது, ஒரு உளவு செய்தி. இந்த செய்தி குந்தவைக்கு தெளிவா தெரிஞ்சிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, ஆதித்த கரிகாலன் மட்டும் கடம்பூர் அரண்மனைக்கு போனா அங்க அவரோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு போக விடாம ஒரு தடுத்து நிறுத்துன்னு அடுத்த டாஸ்கை வந்தியத்தேவனுக்கு கொடுப்பாங்க. வந்தியத்தேவனை எவ்வளவு முயற்சி பண்ணுவாரு, ஆனா அவரால் ஆதித்த கரிகாலனை தடுக்க முடியாம போயிடும். இதையெல்லாம் தாண்டி அந்த அரண்மனைக்கு போன ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்படுவார். இதுல கொடுமை என்னன்னா, ஆதித்த கரிகாலனை கொலை பண்ணது இவர் தான் சொல்லிட்டு வந்தியத்தேவனை சிறையில் அடைச்சிருவாங்க. ஸோ கொலைப்பழி இவர் மேல வந்து விழுது. அதுக்கப்புறம் அந்த சிறையிலிருந்து நம்மால் எப்படியோ லாபகமா எஸ்கேப் ஆகி வெளியே வந்துருவாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கந்தமாறனோட சகோதரி மணிமேகலை இவங்க ஆற்றுல குதிச்சிருவாங்க. அவங்கள நம்ம வந்தியத்தேவன் காப்பாத்திருவாப்புல. அதுக்கப்புறம் ஒரு ஈர்ப்பு ஒன்று ஏற்படுங்க வந்தியத்தேவன் மேல மணிமேகலைக்கு. ஆனா இதுல என்ன கொடுமை, அது இதெல்லாம் ஸ்கிரீன்ல எப்படி காட்ட போறான்னு தெரியல. வந்தியத்தேவனோட மடியிலேயே மணிமேகலையோட உயிர் பிரிஞ்சிரும். ரொம்ப எமோஷனலா இருக்கும் அந்த மூமெண்ட்லாம். பார்க்கலாம் அது ஸ்கிரீன்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பழுவேட்டரையரோட உதவியின் பேர்ல தன் மேல விழுந்த கொலைப்பழிய நம்ம வந்தியத்தேவன் தொடச்சிடுறாருங்க. இவரு குற்றவாளி கிடையாதுன்னு அதுக்கப்புறம் நிரூபணமே பண்ணிடுறாங்க. ஸோ பழுவேட்டரையரும் வந்தியத்தேவனும் கிட்டத்தட்ட ஈக்குவலா ஒரு இடத்துல வர மாதிரி ஆயிடுச்சா. இன்னொரு பக்கம் அருண்மொழிவர்மனுக்கு என்ன ஆசை இருக்கும்னா, மதுராந்தகருக்கு முடி சூட்டப்படணும் அப்படின்ற ஆசை. ஸோ நம்ம ஆரம்பத்துல இந்த கதைகளை யார் யாரெல்லாம் எதிரிகளா பார்த்துட்டு இருப்போமோ அவங்க எல்லாம் அப்படியே நண்பர்கள் மாதிரி ஒரு கட்டத்துல தோணுவாங்க. அந்த ஒரு இடம் இங்கதான். ஸோ இந்த மதுராந்தகருக்கு முடிசூட்டுற அருண்மொழிவர்மனோட ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு நம்ம வந்தியத்தேவன் அடுத்த டாஸ்க்கை கையில் எடுப்பாரு. அதுலயும் வெற்றிகரமா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவாருங்க. கடைசியில வந்தியத்தேவன் அருண்மொழிவர்மனோட அக்கா இருக்காங்கள குந்தவை, இவங்களை திருமணம் பண்ணிப்பாரு. வீர நாராயண ஏரிக்கரையில ஆரம்பிக்கிற வந்தியத்தேவனோட பயணம் திருக்கடல் மல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மாமல்லபுரம் இருக்கு பாருங்க, அங்க வந்து நிறைவடைகிற மாதிரி கதையில சொல்லியிருப்பாங்க. ஆடிப்பெருக்குல தொடங்குற இந்த பயணம் கரெக்டா ஒன்றரை வருஷத்துக்குள்ளேயே இந்த கதையை ஒட்டுமொத்தமா முடிகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த ponniyin selvan கதையை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா ஐந்து புத்தகங்களை கொண்டது. அதனாலதான் இது பெரிய கதைன்னு சொல்லி நிறைய பேர் படிக்க மாட்டாங்க, அவ்வளவு தூரம் யாருப்பா படிக்கிறதுன்னு. ஆனா படிங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டா சொல்லியிருப்பாங்க. இந்த ஐந்தாம் பாகத்தோட இறுதியில எண்பத்தி நாலாவது அத்தியாயம் ஒண்ணு இருக்கும், தியாக சிகரம்னு சொல்லிட்டு. இந்த அத்தியாயம் வரைக்கும் வர்ற கேரக்டர் தான் வந்தியத்தேவன். வந்தியத்தேவன் இந்த ponniyin selvan கதையில வேற லெவல் கேரக்டரைசேஷன்ல. ஓகே, இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், இந்த வந்தியத்தேவன்ற உண்மையிலேயே வாழ்ந்ததா சொல்றியேப்பா, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. அது ஃபேக்ட் தாங்க. இதுக்கு நிறைய குறிப்புகளே இருக்கு, ஆதாரங்கள் நிறைய வச்சிருக்காங்க கல்வெட்டுகள் சார்ந்து கூட. அதாவது நம்ம ராஜராஜ சோழன் இருக்கார் பாருங்க, அவருக்கும் அவரோட பையன் ராஜேந்திர சோழன் இருக்கார் பாருங்க, இவருக்கும் தலைமை தளபதியா இருந்தவர் தான் உண்மையான வந்தியத்தேவன். வட ஆற்காடு பகுதியில சாமந்தாக்களோட தலைவனா இருந்ததும் இதே வந்தியத்தேவனா சொல்லப்படுது. குந்தவையோடு திருமணம் நடந்தது உண்மை, கதைக்காக மட்டும் சொல்லல. ராஜராஜ சோழன் அக்கா குந்தவை இருக்காங்களே, அவரை வந்தியத்தேவன் மணந்ததா உண்மையிலேயே அதுதான் நடந்திருக்கு. இவரை ஒரு சாளுக்கிய மன்னர்னு கூட ஒரு சிலர் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது சார்ந்த தெளிவான குறிப்புகள் கிடைக்கல. நம்ம வந்தியத்தேவன் அந்த காலகட்டத்துல கட்டுப்பாட்டுல வச்சிருந்த அந்த நிலப்பகுதியை வல்லரையர் நாடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டுகள்லாம் இருக்குல்ல, அதுல கூட வந்தியத்தேவனோட பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள், குறிப்பா ponniyin selvan ரசிகர்கள் கவனத்துல வச்சுக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு விஷயங்கள்ல முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ponniyin selvan படத்துல வந்தியத்தேவனா கார்த்தி அவர்கள் இப்ப நடிச்சிருக்காருலாங்க. ஆக்சுவலா இந்த வாய்ப்பு ஒரு கிடைக்கிறதுக்கு எந்த ஜென்மத்துல எவ்வளவு புண்ணியங்கள் பண்ணாருன்னு தெரியல.
ஏன்னா மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சரும் திரை உலக ஜாம்பவானுமான எம்ஜிஆர் அவர்கள் இந்த ponniyin selvan கதையை படமா பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. தன்னோட சொந்த ப்ரொடக்ஷன் கம்பெனில இருந்து படத்தை உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. போஸ்டரை வெளியிட்டாரு. நிறைய உச்ச நட்சத்திரங்கள் அந்த டைம்ல இருந்திருப்பாங்களே, எல்லாரையும் கமிட் பண்ற வேலையை ஆரம்பிச்சிருந்தாரு. இவ்வளவு தூரம் நடந்துருச்சு. அவருக்கு அவ்வளோ ஆசை. ஆனா ஒரு ஷூட்டிங்ல இருந்தப்ப அவருக்கு காயம் ஏற்படுது. ஆறு மாதங்கள் வரைக்கும் அவரு ஓய்வெடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாரு. அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் அப்படியே டிராப் ஆயிடுச்சுங்க. அந்த ப்ராஜெக்ட் மட்டும் ஒருவேளை வெற்றிகரமா ஷூட்லாம் முடிஞ்சு படமா வெளியே வந்திருந்துச்சுன்னா அதுல எம்ஜிஆர் சார் ஆசைப்பட்டு நடிக்கவிருந்த கேரக்டர் தான் வந்தியத்தேவன். எம்ஜிஆர் சார் ஆசைப்பட்ட கேரக்டர் அது. அந்த ஒரு வெயிட்டான கேரக்டர் தான் இந்த ponniyin selvan படத்துல கார்த்தி அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. எவ்வளவு பெரிய கிஃப்ட் பாருங்க அவருக்கு. ரெண்டாவது விஷயம், கதை படம். இந்த ponniyin selvan கதையா இருக்கட்டும், இந்த ponniyin selvan படம் இப்போ வருதுல அதுவா இருக்கட்டும், இது ரெண்டுத்துலயும் சொல்லப்பட்ட சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாமே அப்படியே வரலாற்று உண்மைன்னு நம்பாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்புறேன். ஏன்னா இந்த குறிப்பிட்ட படத்தோட டீசர் வந்துச்சு பாத்தீங்களா, அப்ப ஒரு குற்றச்சாட்டு எழும்புச்சு. என்னப்பா சோழர் காலம் சோழர் காலம்னு சொல்றீங்க, ஆனா யாரோட நெற்றிலையும் பட்டையே காணுமே, எல்லாம் திலகம் இட்டுட்டு வராங்களே நாம மாதிரி, இது என்னது இது? உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கலாம் படம் எடுக்கிறவங்களுக்கு, அதை அப்படியே திரையில காட்டுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ட்ரெய்லர்ல பார்த்தா எல்லாம் பட்ட பட்டையா வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த கான்ட்ரவர்சி அப்படியே சட்டலா கீழே போயிடுச்சு. படம் வர்றதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதனாலேயே ஒரு தரப்பு நினைச்சது, ஓ அந்த காலத்து மன்னர்கள்லாம் பட்டை போட்டிருக்க மாட்டாங்க போல இருக்கு அப்படின்ட்டு. இன்னும் ஒரு தரப்பு நினைச்சது, ஓ எல்லாருமே பட்டை போட்டிருப்பாங்க போல இருக்கு அப்படின்ட்டு. டீசர் வரும்போது ஒரு பார்வை, ட்ரெய்லர் வந்த பிற்பாடு வேற பார்வை, இப்படிதான் பார்க்கப்பட்டுச்சு. முன்னோட்டத்துக்கே இவ்வளவு குழப்பம் நம்மளுக்கு. ஸோ ஒரு படத்தை பார்த்து இதுதான் உண்மையான வரலாறுன்னு நம்புறவங்க இப்போ வரைக்கும் பல பேர் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. கதையிலேயே கற்பனை நிறைய இருக்கும். ponniyin selvan கதையிலேயே, திரையில அதை விட அதிகமா இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டாம். ஆக்சுவலா இந்த பட்ட நாமம் இருக்குல்ல, ஹரியும் சிவனும், இவங்க ரெண்டு பேர் சார்ந்தும் இந்த ponniyin selvan கதையில ஒரு டைலாக் ஒன்று வரும். விவேக் சார் பேசின ஒரு ஃபேமஸான டைலாக் தான், ஹரியும் சிவனும் ஒண்ணு அறியாத வாயில மண்ணுன்னு சொல்லிட்டு. அதை ponniyin selvan கதையிலே தெளிவா சொல்லியிருப்பாங்க. படத்துலயும் கண்டிப்பா அந்த டைலாக் வரும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். இந்த பட்ட நாமம் சார்ந்த அந்த ஒரு விஷயத்திலே உண்மை என்னன்னு தெரியாம நம்மளால இங்க பல பேருமே தள்ளாடணும். ஸோ அதனாலதான் உங்களுக்கு திரும்ப அழுத்தம் திருத்தமா சொல்றேன், கதையிலையும் படத்துலையும் சொல்லப்படுற சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வரலாற்று உண்மை கிடையாது. மைண்ட்ல வச்சுக்கிட்டு படத்தை பாருங்க. வந்தியத்தேவன் தரிசனத்தை பார்க்கறதுக்கு உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த காத்திருப்புன்னு கொஞ்ச நாட்கள்ல முடியதான் போகுது. படத்தை பார்க்க தான் போறோம். ஃபுல்லா என்ஜாய் பண்ணலாம் மக்களே. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.